வணக்கம் நேர்களே, நம்ம யோகம் ஆன்மீகத்திலிருந்து வசந்தி. இன்னைக்கு இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஆவணி மாதம் இல்லையா? இந்த ஆவணி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. முக்கியமா விநாயகர் சதுர்த்தி. நம்ம ஆவணி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விசேஷ தினங்கள் இருக்கு. ஆவணி மாதம் கம்பல்சரி சூரியனுக்கு உகந்த மாதம்னு சொல்லுவோம். ஸோ ஆவணி மாதம் கம்பல்சரி ஆவணி மாதம் பிறந்தவங்க சூரிய நமஸ்காரம் பண்றது இன்னும் சிறப்பு. பொதுவாகவே நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரிய நமஸ்கார் சூரிய நமஸ்காரம் மீன்ஸ் நம்ம சொல்ற எக்ஸசைஸ் கிடையாது. சூரிய பகவானை பார்த்து வழிபடணும். தினமும் காலை ஆறு மணிக்கு உதிக்குது இல்லையா அந்த சூரிய அந்த சூரியனை பார்த்து இன்னைக்கு இந்த நாள் இனிய நாளாக அமைந்தது, நாளைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கணும்ன்றத நீங்க மனதுக்குள்ள வேண்டிட்டு இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. முக்கியமா சூரிய பகவானை நம்ம வணங்கிட்டு வெளியே போய் எந்த காரியம் செஞ்சாலும் நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த ஆவணி மாசம் வந்து பாத்தீங்கன்னா நமக்காகவே இறைப்பணியை நிறைய செய்வாங்க இல்லையா நம்ம பிராமணர், அவங்க வந்து நம்ம ஐயர்னு சொல்லுவோம். அவங்களுக்கு இந்த மாதம் மிக மிக சிறப்பான மாதம். எப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து தெய்வமா மதிக்கிறது வந்து பூணூல். அந்த பூணூல் மாத்துறது வந்து இந்த ஆவணி மாசம்தான். அதுவும் பூணூல் கல்யாணம்னு கூட சொல்லுவாங்க. மேஜரான பசங்களுக்கு இந்த ஆவணி மாசத்துல பூணூல் வந்து புதுசா போடுறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி பூணூல் வந்து பழசா இருக்கும் இல்லையா, அதை மாத்திட்டு புது பூணூலும் போடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சிலர் ஆத்தங்கரையில செய்வாங்க, ஒரு சிலர் கோவில்கள்ல செய்வாங்க, ஒரு சிலர் இல்லங்கள்லயும் செய்வாங்க. அவங்களுடைய விதிப்படி, அதாவது அவங்களுடைய நடைமுறை எப்படி இருக்கோ, பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கோ அந்த மாதிரியா அவங்க அதை செய்வாங்க. இந்த ஆவணி மாசம் மிக சிறப்பானது. அதே மாதிரியே இந்த ஆவணி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம விநாயகர், உலகத்தின் முதற் கடவுள் விநாயகர். விநாயகர் இல்லாத இடமே கிடையாது. சோ எங்க போனாலும் முதல்ல நம்ம விநாயகரை வணங்கிட்டு தான் போறோம் இல்லையா? சோ இந்த மாசம், இந்த ஆவணி மாசம் ஆஹ் விநாயகர் சதுர்த்தி வருது. அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இந்த மாசம் இந்த வருஷம் சிறப்பா நடக்கணும். அதாவது விநாயகரை வணங்கிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா தடையும் நீங்கி காரியங்கள் வெற்றிகரமா நடைபெறும். முக்கியமா வந்து குறையெல்லாம் வந்து நிறைவா இருக்கும் உங்களுக்கு. புரியுதுங்களா? சோ நிறைய பேத்துக்கு விநாயகரை பத்தின சிறப்புகள் நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். நாமளும் நம்மளுடைய இல்லத்துல சின்னதா ஒரு விநாயகர், மண் விநாயகரை வாங்கி அவருக்கு எருக்கன் மாலை, வெள்ளை எருக்கன் இருக்கு இல்லையா அந்த மாலை, அப்படி இல்லை அப்படின்னா அருகம்புல் மாலை, அதை செஞ்சு அதை வந்து நம்ம மாலையா அவருக்கு போட்டு, நம்மளால கொழுக்கட்டை செய்ய முடியல, செய்ய தெரியலன்னா ஒன்றும் வருத்தப்படாதீங்க. ரெடிமேட் கொழுக்கட்டை எல்லாம் நிறைய பேர் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க, விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை வாங்கி வைங்க. இல்லை டைம் இருக்கு செய்யணும், அதில் ஒரு ஆர்வம் இருக்குன்னா கம்பல்சரி அதுதான் சிறப்பு. கொழுக்கட்டை தான் விநாயகருக்கு மிகச்சிறந்த ஒரு உணவு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொழுக்கட்டை வச்சு விநாயகரை வழிபடுங்க. முடியல, செய்ய தெரியல, செய்ய முடியல, வராது அப்படின்றவங்க கம்பல்சரி கருப்பு சுண்டல் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம செய்யணும். அது ஆரோக்கியமும் கூடவே அதுதான் விநாயகருக்கு உகந்தது. அதே மாதிரியே அதை செய்ய, அது கூட என்னால் செய்ய முடியாது, நான் ரொம்ப வறுமையில இருக்கிறேன் அப்படின்றவங்க கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அதை நைட்டே ஊற வச்சு அடுத்த நாள் வேக வச்சு அதை தாளிச்சு அதை அதை வந்து ஸ்வீட்டாகவும் செஞ்சு அதுல நம்ம ஒரு பிடி பிடிச்சு வச்சா இனிப்பு கொழுக்கட்டாங்க. அது தாளிச்சு அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா அது காடை கடலை. ஸோ இந்த மாதிரியான விநாயகருக்கு சின்ன ஒரு படையல் நைவேத்தியம் பண்ணாலே நம்ம விநாயகர் நமக்கு நிச்சயமா வழிவிடுவாரு. ஸோ இப்ப வந்திருக்கிற ஆவணி மாசத்தை நாம சிறப்பா கொண்டாடலாம். ஓகேவா? இன்னும் நிறைய தகவல் இருக்கு, அது என்னன்னு ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். அதே மாதிரியே காயத்ரி மந்திரம் ஆயிரம் முறை ஜபிக்கணுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஆஹ் கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஞாயிறு வருது இல்லையா, ஆவணி வல மாதத்துல வர ஞாயிறு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஊர்ல இருக்கிற பெருமாள் ஸ்தலங்களும் விசேஷமா இருக்கும். முக்கியமா வந்து ஸ்ரீரங்கம், திருப்பதி, பெருமாள் எங்கெல்லாம் இருக்கார்களோ அங்கெல்லாம் வந்து அந்த ஞாயிறு அன்னைக்கு ரொம்ப விசேஷமான பூஜைகள் நடைபெறும். முக்கியமா நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு முதல் வார ஞாயிற்றுக்கிழமை தங்க காப்பு அலங்காரம் போட்டு சிறப்பு அலங்காரம் நடத்துவாங்க. ஸோ அவசியம் பக்தர்கள் எங்க இருந்தாலும் வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ணுங்க, இன்னும் சிறப்பா இருப்போம். கூடவே வந்துட்டு நம்மளுடைய இல்லங்களிலும் நிச்சயமாக நிறைய இன்பங்களும் நல்ல தெய்வீக அலைவீசமும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமா வர்றதுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமையை நம்ம சிறப்பான நாட்களா அமைச்சுக்கலாம். கூடவே ஆவணி அவிட்டம் காயத்ரி மந்திரம் சொல்லணும். பூணூல் கயிறு மாத்துறவங்க அவங்க அந்த வேலை பார்த்துக்குவாங்க. இல்ல எங்களுக்கு வந்து நாங்க வேற நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா காயத்ரி மந்திரம் யார் வேணாலும் சொல்லலாம், ஆனா மனதும் உள்ளமும் சு தூய்மையா இருக்கணும்னு நம்ம சொல்லுவோம். ஸோ காயத்ரி மந்திரத்தை ஆயிரம் முறை நாம ஜெபிச்சோம் என்ன இன்னும் சிறப்பா இருப்போம். அதே மாதிரியே இந்த விநாயகர் சிலை வந்து பாத்தீங்கன்னா களிமண்ணால செஞ்சிருப்பாங்க. இந்த சிலையை வாங்கி நம்ம கம்பல்சரி வைக்கணும். அந்த மண்பாண்ட கலைஞர்களுக்கு நம்மளால ஆன ஒரு சிறு உதவி, சின்னதா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி, அது மண்ணில தான் செஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சிறு உதவி செய்வோம். அந்த பிள்ளையாரை நீங்க ஆத்துலயோ இல்லையோ பக்கத்துல ஒரு ஓடை போச்சுன்னா கூட நம்ம போடலாம். ஒருவேளை உங்களால அங்க போலாம் போக முடியல அப்படின்னா நம்ம ஊர்ல நிச்சயமா பெரிய விநாயகர்லாம் வச்சு நல்லா சூப்பரா பிரம்மாண்டமா கொண்டாடுவோம். அங்க போயிட்டு அந்த விநாயகரை வச்சிருங்க, அவங்க ஆத்துக்கு கொண்டுட்டு போய் கரைச்சிருவாங்க. இல்ல நீங்களே போய் கரைக்கிறதுனால இந்த விநாயகர் கரைக்கிறது ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லா நகரத்திலையும். அது நம்ம தமிழகத்துல நம்ம நாமக்கல்ல பக்கத்துல மோகனூர் இருக்கிற காவிரி ஆறுக்கு போய் ரொம்ப சிறப்பா பண்றாங்க. ரொம்ப சேஃப்டியாவும் பண்ணணும். ஸோ இந்த ஆவணி மாதத்துல விநாயகரை வழிபட்டு சிறப்பாக நம்மளுடைய இல்லங்களையும் நம் எண்ணங்களையும் தூய்மையாக வச்சோம்னா நிச்சயமா வாழ்க்கையில எல்லாமே வெற்றி தான். நன்றி. நாளைக்கு வேற ஒரு பதிவுல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வசந்தி. நன்றி. மறக்காம நம்ம யோகம் ஆன்மீகம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம யோகம் ஆன்மீகம் சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.